இதை முன்னுதாரணமாக வைத்து அனைத்து மாநிலங்களும் விலக்கு கேட்கும். என உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு எதிராக வாதாடி தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்க கூடாது, தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு பகுதி என்று வாதாடி வெற்றி பெற்று அன்பார்ந்த மக்கள், இந்திய திருநாட்டினுடைய உச்சபட்ச அதிக அதிகாரம் கொண்ட அமைப்பு உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்தில்
ரெட்டலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு,
ரெட்டலை ஓட்டு போட்டிருக்க. சரி,
ஓட்டு, ரெட்டை இலைங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா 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 ஓட்டு, ரெட்டை இலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு,
ரெட்டலை ஓட்டு போட்டிருக்கேன். ரெட்டலை ஓட்டு போட்டுருக்கோமா?
ஓட்டு, ஓட்டு,
ரெட்டலை போட்டுருக்கோமா?
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு,
ஓட்டு போட்டுருங்க.
ஆரல்வாய்மொழி பேரூராட்சி மன்றத்தினுடைய பெருந்தலைவர் அன்புக்குரிய சகோதரர் செயல் வீரர் முத்துக்குமார் அவர்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை, விலை மதிக்க முடியாத வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள்.
தம்பி இங்க பார்க்கலாம். ரொம்ப பரவாயில்லையா?
ஓ.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு,
அந்த அளவு வாக்காளர்கள் ஓரிரு
ரெட்டை இலைய பார்த்து
ஐந்தாண்டு காலம் இவர்கள் நம்பி வாக்களித்தார்கள். இவர்கள் நமக்கு மக்கள் பணி செய்வார்கள். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே மக்கள் பணி கிணற்றில் பல பணிகள், இந்த பணிகளுக்கு புத்துயிர் கொடுத்தார்கள். மக்கள் பணிகளை தினப்படி
ஓட்டு போட்டிருக்க,
ரெட்டை இலைய பார்த்து
இரண்டாயிரத்தி மூணாவது ஆண்டு வழங்கப்பட்ட அந்த ஓய்வூதிய திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் வந்ததை தவிர இவர்கள் தமிழகத்திற்கு அவர்கள் ஐந்தாண்டு காலமாக இந்த மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நானூற்றி அவர்கள் மீது எந்த
ஓட்டு போட்டிருக்க, ரெட்டலை ஓட்டு போட்டிருக்க, ரெட்டலை ஓட்டு போட்டிருக்க, ரெட்டலை ஓட்டு போட்டிருக்க. அண்ணா அண்ணா இங்க வாங்க. எத்தனை ஓட்டு சொல்லிடுறாங்க, போடி கூடுறாங்க.
வாக்களிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக அரசு ஊழியர்களுக்கு பட்டயம் வழங்கப்பட்டதால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்றார்கள்.
பாட்டி ரெட்டலை ஓட்டு போட்டிருக்க.
ஆனால் மூன்றாண்டு காலம் முடிந்து விட்டது. இது நாள் வரை அந்த பேச்சை எடுக்கவில்லை.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
பல முறை போராடி பார்த்தார்கள். ஆனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், சென்ற சட்டமன்ற தேர்தலிலே இந்த அரசு ஊழியர்களின் பங்கு என்ன? எலெக்ஷன் பூத்திலும் சரி வெளியிலும் சரி அவர்கள் திமுக காரர்களை விட அதிகமாக பணம் வழங்கினார்கள். ஆனால் அந்த கொடிய கொரோனா அந்த நேரத்தில் அந்த நர்சுகளுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதியின்படி நாங்கள் இந்த கொரோனா காலத்திற்கு முடிவோடு இந்த கொரோனாவின் கொடிய பிடியை வைத்துள்ள இந்த செவிலியர்களுக்கு பணி
ரெட்டலை போட்டிருக்கியா? ரெட்டலை போட்டுருக்க, ரெட்டலை போட்டுருக்க. ரெட்டலை மட்டும் ஓட்டு போட்டிருக்க. நாங்க பாத்துக்கோ. ரெட்டலை ஓட்டு போட்டிருக்க.
பைப்போட பைப்.
ஓஹோ.